ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் எல்லாம் செய்யவல்ல துரை என் கணவர் என்றால் எனக்கும் ஒன்று நினக்கும் ஒன்றா என்ற அதனாலோ இல்லாமல் எனக்கில்லை எல்லாருக்கும் தருவேன் என்று சொன்னேன், இதனாலோ எதனாலோ அறியேன். கல்லார் போல் எனைமுகம் கடுத்து நின்றால் பாங்கி கழித்தெடுத்து வளர்த்தவளும் கலந்தனல் அங்குடனே செல்லாமை சிலபுகன்று சிரிக்கின்றார் மடவார் சித்தர் நடராயர் சித்தம் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். எல்லாம் செய்ய வல்ல துரை அவர் பரமாகாசமனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. அந்த கடவுள் எல்லாம் தான் உடையதுவாய், எல்லாம் வல்லதுவாய், தான் எல்லாம் தான் ஆனதுவாய், எல்லாம் தான் அல்லாதவாய், இயற்கை உண்மை நிறைவாகி ஓர் சுத்த சிவானுபவ வெளியில் இயற்கை விளக்க நிறைவாகி விளங்கிய அருட்பெருஞ்சோதி சொருபராய் இயற்கை இன்ப நிறைவாகி ஓங்கிய சிவானந்த ஒருமை திருநட செய்கையே எல்லா உயிரும் இன்பமடைதற் பொருட்டு திருவுள கருணையால் செய்தருள்கின்ற சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுள். இவர் ஒருவர்தான் ஆண். அவர் ஒளி இயக்கமுடையவர். மற்ற உலகில் உள்ள ஆண்மணுக்கள் யாவும் பெண் தன்மை உடையது, காற்றின் இயக்கம். இந்த ஆண்மணுக்கள் யாவும் காற்றை ஜீவித்து தான் வாழ்கிறது. அவர் ஒருவர்தான் அவருக்கு காற்று தேவையில்லை, அவர் ஒளி இயக்கம் எல்லாம் உடையவர். இதனை அகவலில் நம் பெருமான் பெண்ணியல் மனமும் ஆணியல் அறிவும் அன்னுர நெருக்கமாக அமைத்துள்ள இறைவன் என்பார். அதனால்தான் சொல்கிறார், எல்லாம் செய்யவல்லதுரை இறைவனை என் கணவர் என்றால், ஆக இந்த ஆன்மா உடைய கணவர் இறைவன், ஆன்மா பெண் என கூறுகிறார். ஆன்மா கடவுளை தான் உள்கடந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஜீவதயவு புரிய புரிய அவரை ஆன்மா கடவுள் நிலையறிந்து அம்மயமாகணும். எனக்கும் ஒன்று நினக்கும் ஒன்றா என்ற அதனாலோ உன்னுடைய பெருஞ்சோதியே இங்கு என்னுள் திருச்சிற்றம்பலமாகிய புருவ மத்தியில் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியாக உள்ளது என்று சொன்னேன் என்று அதனாலோ. மேலும் அவர் எல்லா உயிரும் நீக்கமர நினைந்துள்ளார் என்பதை உணர்வதே ஈஸ்வர பக்தி என ஐயா கூறுகிறார்கள். இந்த வாசகத்தை ஜீவதெய்வ புரிந்து உயிர் உணர்வாகி ஆற்றல் பெற்று ஆற்றலை ஆன்ம ஒளி அறிவுடன் சேர்த்து இறைவனின் பெருமையில் பெருமை எண்ணியும் நமது சிறுமையில் சிறுமை எண்ணியும் ஆண்டவரை நினைத்து உணர்ந்து நெகிழ்ந்து ஜீவர்களிடம் தயவு செய்து கடவுளிடம் அன்பு காட்டி நெகிழும் போது ஆன்மா கடவுளை நினைத்தாலே கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடணும். நாம் ஐயாவுக்கு எல்லா உயிரும் இன்பமடைய வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணம். அதனால்தான் இவர் ஆன்ம அறிவுடன் இறந்தபோது அருளொளியாகிய கடவுளின் தயவு பேராற்றல் கூடியதால் இல்லாமல் எனக்கில்லை எல்லாருக்கும் தருவேன். இவர் பெற்ற பெருசெல்வம் அருட்செல்வம் அருளக்கூடிய அருளை பெறக்கூடிய வழியை துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறைவிது என கடவுள் கூற அதனை பெற்று செயல்பட்டு பெற்றேன் என்றும் இரவாமை என்கின்ற பெருநிலை அடைந்து அருள் நிதியை எண்ணியபடியெல்லாம் இயற்றுக என்று என புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே எனவும் ஊழிதோறும் ஊழிதோறும் உளப்புறாது ஓங்கி வாலியென்று எனக்கு வாய்த்த நல் நிதியே எனவும் இதமுற ஒளிதோர் எடுத்தெடுத்த உலகோர்க்கு உதவினும் உளவாது ஓங்குன நிதியே எனவும் எல்லா நிதியும் அருள் நிதியும் உள் அடங்கும் என்று சொன்னேன். இதனாலோ எதனாலோ அறியேன்.
கல்லார் போல் என்னை முகம் கடுத்து நின்றால் பாங்கி. கல்லார் என்பவர் அவர் படிக்காததனால் அவருக்கு அறிவு குறைத்தல். அவர் எப்பொழுதுமே அறிவு விளக்கம் இல்லாதனால் அவர் கோபமாக தான் உள்ளார். ஆனால் மனம் என்பது உலக அறிவு கடந்து அருளறிவு பெற்றால்தான் இந்த அருளை அடைய முடியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். உலக அறிவு கடந்து அருளறிவு பெற மனதின் செயல்பாடு உயிர் கருணை செய்து ஆன்ம அறிவை கொண்டே கடவுளை அறிய வேண்டும் என்று கூறி, நீ விருப்பத்தின் காரணமாக உலகியலை பற்றி நிலையில்லா பொருளை நிலையென எண்ணி மயங்கும் மனதை வெறுத்து நின்றது ஆன்மா. காரணம், ஆன்மாவின் பிரதிபலிப்புத்தான் மனம். அதனால்தான் ஆன்மா உலகியலை நாடியதால் கடுகடுத்து நின்றால் பாங்கி என்கின்றார். கழித்து எடுத்து வளர்த்தவளும் கலந்தனல் அங்குடனே என்றாள். அதாவது மாடு போகிற பக்கம்தான் கண்ணுக்குட்டி போகும். அதுபோல் கருவில் கலந்த ஆன்மாவில் இயற்கை தயவு இல்லாமல் இருந்தால் அதனுடைய மனம் அது எந்த பாதையில் செல்கிறதோ அந்த பாதையில் தான் செல்லும். ஆனால் அது அருளியலை நோக்கி பயன்படாது செல்லதனால் தடையற்ற இயக்கமாகிய காற்றை கொடுத்து வளர்த்த தாய் இது எதற்கும் உதவாது என்று அவளும் ஒதுங்கி விடுவாள். அப்பொழுது செல்லாமை சிலபுகன்று சிரிக்கின்றார் மடவார். உலகியலார் நம் ஐயா எவ்வளவு கூறியும் அவர்கள் ஏதும் அறியாமல் அவர்கள் மனம் ஜீவதெய்வு அல்லாத ஜீவதெய்வு மட்டும் செய்யாது மற்ற உலகில் உள்ள எல்லாவற்றையும் செய்து அவர்கள் நோக்கத்திற்கு பெருமான் கூறியதை ஏற்காமல் அவர்கள் பற்பலவாறு புகன்று அவர்கள் தங்களைத்தானே ஏமாற்றிக் கொண்டார்கள். அப்படி உள்ள மனமாகிய பெண் சிரிக்கின்றாள். யாருடைய பெருமான் கூறியது ஏற்காத இயலாமை உடைய ஆன்மாக்களை எண்ணி சித்தர் நடராயர் சிரித்து திருச்சித்து அறிந்திலேனே. சித்து என்பது ஆற்றல், பவர், சக்தி. நீ ஜெய்வ சேவை செய்து ஆற்றல் பெற்று ஆற்றல் பூரணமானால் என்றும் அழியாத பேராற்றல் உன்னுடன் கூடும் என்கின்றார் நம் பெருமான். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.